ये राहन हमें हमारा मालूम कठिन करता है, इसका मालूम कठिन के वैन जो किन्नर लगाना भी नहीं हम संलग्न लाभड़े बचने और लाज़को मालूम अंदर बिठा ली इधर उन्हें लम प्लान करें इसी बार के लाल्लाह हम ना भारी कराना फिर लाज़को क्यों पश्चात कान बंपल जब लगाना हमारा लेकिन पानी लेकिन वो माल

ஏன் மாநிலத்திலே இந்த நோன்மை வைப்பது மிக அவசியம் என்று கூறுகிறோம் என்றால் கண்ணனியின் அவர்கள் கூறினார்கள்

து <laughs> ம

ஒரு மா அது மட்டும் இல்ல இறைவன் சொல்வதாக கண்மணியின் கூறுகிறார்கள் இறைவன் சொன்னார்கள் அதிசயம் சொல்வாங்க

எல்லா வணக்கங்களும் அவனுக்கான இருக்கின்ற பொழுது எனக்குரியது என்று கூறுகிறார்

மட்டுமே தெரிகின்ற ரகசியம் நோம கட்டுங்க நோம்பாரியா பாத்து நான் நம்ப இருக்கேன் அப்படி சொன்னால்தான் அவர் அந்த வழக்கத்தை செய்தாலும் தெரிவிக்கிறத ஒரு நாள் பார்த்தவனா முடி செய்ய முடியுமா இவரை பார்த்துக்க நான் இவர் நோம்பாரு இன்னொரு பார்த்துக்க இவன் நோம்பாரு கிடையாதுங்க அப்படி யாரும் சொல்ல முடியுமா சொல்ல முடியாதுங்க சகனுக்கே எடுத்து ஒரு சாப்பிட்டாலும் கூட இவர் நோம்பாய் இருந்தால் சொல்ல முடியாது எத்தனை உபயோகங்கள் சகனிலே சாப்பிடுகிறார்கள் நோம்பு

அவங்க அவங்க நோன்பு தொழுகிற போது ஒரு எல்லை இல்லாத ஒரு சந்தோஷம் கிடைக்கும் அது எந்த உலகத்தில் கிடைக்கிறது இன்னொரு மகிழ்ச்சி உண்மைக்கு நான் காணுகின்ற போது அவன் அடைகின்ற பார்ப்போம் இங்க இன்னொரு விஷயமும் இருக்குது அந்த பார்ப்போம் பார்ப்போம்

अंदर स्वाइन मून नोबाड़ी का जंगे बंदे ने एक कप में लूं नामरे ना नोबाड़ी का वांग गया वांग गया वो में इंतजार से बढ़िया है बढ़िया बढ़िया है अब जब अच्छे ने दे रहे हैं तो चंदे को ना अंदर बाहर मूटा पेट में लूं जंगे ना देने के लिए ना ही मुझे चंदा ना बोल दूं से नहीं ये नियमित तो एक तरह का राजनीति

ஒன்று உங்களுக்கு கடமை உங்களுக்கு மட்டுமா கடமை இந்த உலகத்தில் வந்த மனித சமூகம் அத்தனை பேருக்கு நோக்கி எவ்வளவு முக்கியமானது அப்படின்னு

நீங்கள் போய் வாகம் என்ன பண்ணலாம் பாத்தீங்கன்னா கணவன்னா நாங்க செல்வன் தவிர நீங்க கேட்டீங்களா எதுக்கடுத்தாலும் ஆதாரம் அதீன ஆதாரம் நீங்க அங்கே இன்னொரு அக்காரம் தான் நடத்திட்டு நீங்க சொல்ல போறீங்க சந்தோஷமாக போட்டி எல்லாம் அவங்களுக்கு சாதகமாக சந்தோஷம் இருக்கிற மாதிரி இந்த விவரமும் தெரியாத நீங்க இதை சந்தோஷப்படலாம உங்களுக்கு கூட்டு பிரகாரம் அறிவு வந்திருக்கு உங்களை என்ன

இந்த ரெண்டு கோல் சொன்னதுக்கு அப்படிங்களா ஐலண்டீஸ் கிட்ட காலேஜ்ல வந்து என்ன சொன்னாங்க தந்துங்காகே இது பச்சற காலேஜ்ல ரெட்டி விசிலு மூடற காலேஜ் தந்து மூடற காலேஜ் இதெல்லாம் நம்ம சொன்னோம் இதே ஏக்கே ரிஞ்ச் மெடிக்கஸ் நீங்க சொல்லுங்க குளோனால எச்.இ.எஸ் என்ன சொல்லுங்க எச்சற கால பாத்து ஊர் விளை தெரிஞ்சவங்க வந்து நான் இப்ப வந்து நிச்சாம் அது சரி கேட்கலாம் வாங்கங்க அதனால இதೊಂದು சொர்க்கத்துக்கு அந்த சட்டம் அந்த சம்பந்தமே இல்ல அதனால கேக்குறேன் ஹேண்டிங்

ಅಂದೆ ಎಲ್ಲ ಯಾರೋ ಸುಗ್ಗಳ ಮಡಿ ತಕ್ಕಿಲದಿ ಕಡಕ ಸುಗ್ಗಳ ಬಗ್ಗೆ ಮೊದಲ ಕಡಕ ಸುಗ್ಗಳದಿ ತಕ್ಕಿಲದಿ ನಡೆ ಯಾದಣ್ಣ ಸಮೂಹಿಕ ಸುಗ್ಗಳ ಅವರು ಬರ್ತಾಗಳೋ ಅವ್ರು ನಮ್ಮ ಕಡು ಪೂಜಿ ಪೋಡ್ ಅಂತ ಹೇಳಿರೋರು ನಾನು ಅವಕ್ಕೆಂತು ಮಾತು ಹೇಳಿದ್ತಾರಾ ಯೋಲೋಶಿ ಏನ್ ಬಿದೇನ ಅಂತಾ ಒಳೋಕನಾಗೆ ತುಟುಳೆ ಪರವ

தராவி தொழுகையை விசாலதென சொன்னங்க நாங்க எச்சனே இமாம் بخاری அவர்கள் பிஜாதா மாதிரென்று சொல்லி இந்த அபடம் தெரியுமா? குறிப்பாக இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அவர்கள் தங்கள் பாவையில் காரணம் அவர்கள் بخاریிலே தராவி தொழில் முன் நின்று நடடமானменти இருக்கிறார். புகாரி шейதுரே ஒரு பாடம் கிதாபு தராவிஹை தராபihin பாடம் அப்படினா ஒரு

ஒரு <Sessizit> தலைவீஹா <Sessizit> <Sessizit>

ஆமாம் ஓதப்படுகிற கிடைக்கிறேன் நடிப்பாக்கனே நினைவு கூறும் விவசாய மாநாட்டில் விவசாயம் சம்மந்தப்பட்ட அந்நிகரனால் போடுவாங்க பொருளாதார மாநாட்டில் பொருளாதார நிபுணர்கள் தான் நீஜே போடுவாங்க அதனால இங்கே இருக்கேன் உருவான கோவைப்படுற இடத்துல இந்த குருவான்கள் மாறுபட்டவர்கள் நடிக்க வந்திருப்பாங்க அந்த சில

அதனால இரண்டு விஷயங்கள் ஒன்று நோன்பு இரண்டு இரண்டும் வந்தது நமக்கு நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நம்மை புட்டம் போட்ட தான் மாற்றுவதற்குத்தான் இந்த அற்புதமான வாய்ப்பை நாம் எடுத்துவிடக் கூடாது அவங்க சொல்றாங்க இப்ப சொல்றாங்க எடுத்துட்டால் கைதிசைந்து நிற்கின்ற நின்று சார்ந்த முஸ்லிம்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தினமும் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க மற்ற முஸ்லிம்களுக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க வல்ல அல்ல நம் அனைவரையும் கபூல் செய்வானாக ஆமீன்